ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும், தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், Tamil Nadu டிலே வாழுகிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும், இந்த இயக்கத்தை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன். இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்புகள் கிடைத்த போது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன். நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும். ஆகவே இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம் ஒரு இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு. இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள், இதை நம்பியிருக்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாசியோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்திலே உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிடல் வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம். இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம். தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், புரட்சித் தலைவை பற்றி காளிமுத்து அவர்கள், கண்ணதாசன் போன்றவர்கள், மற்ற பெயரை சொல்லவில்லை என்று உயிரோடு இருக்கிறார்கள், அவரை பற்றி சொல்லக்கூடாது. அவர் பேசிய வார்த்தைகள் இன்றும் தொண்டர் மத்தியிலே இன்றைக்கும் நெஞ்சத்திலே முள் குத்துவதைப் போல இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி பேசினாலும் கூட புரட்சித் தலைவர் அம்மா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் அப்போது சட்டமன்றத்திலே இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், இங்கே இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மூத்தவர்களை நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று சட்டமன்றத்திலே பேசினார்கள். அப்போது புரட்சித் தலைவர் எழுந்து சொன்னார், இங்கே எனக்கு அருகாமையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறவர்கள் எங்கே இருந்தார்கள், எப்படி என்னை விமர்சனம் செய்தார்கள்? ஆனால் எல்லோரையும் அரவணைத்து பாசத்தோடு பண்போடு முதிய அங்கே இருக்கிற எனக்கு வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் அரசியல் அனுபவமிக்கவர்களை வைத்துக் கொண்டுதான் இந்த இயக்கத்தை நடத்த முடியும், ஆட்சியை நடத்த முடியும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பணிகளை அம்மா அவர்கள் மனமிட்டு சட்டமன்றத்திலே பேசியது இன்றைக்கு சட்டமன்ற பதிவேட்டில் இருக்கிறது. இதையெல்லாம் ஏன் நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினேழு நாங்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்தோம். அமர்ந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், இருபத்தி ஒன்று தேர்தல், அதற்கு பிறகு இருபத்தி நான்கு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது களத்திலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் முப்பது இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும். இதையெல்லாம் நாம் வருடத்திலே நினைவூட்டினோம்.
அது சகோதரர் வேலுமணி கூட ஒரு முறை அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார். அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கழக பொதுச் செயலாளரை சந்தித்தோம். சந்தித்ததற்கு காரணமே கழகம் தொய்வோடு இருக்கிறது, தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும் வெற்றி வாகை சூட முடியவில்லை, கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும், அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் எஸ் பி வேலுமணி, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் சி வி சண்முகம், நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம். இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது. கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை. நான் எதற்கா எதற்காக நான் சொல்கிறேன் தான், இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், மறப்போம் மன்னிப்போம். வெளியே சென்றவர்களை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர, இது நம்முடைய தலைவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிற பாடம். புரட்சித் தலைவருடைய செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை, புரட்சித் தலைவர் அம்மாவிட செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி பத்தில் நாம் டெபாசிட் இழந்ததற்கு பிறகு கோவையில் நடைபெற்ற கூட்டம் என்பது கோவை குலுங்கியது, மதுரை நடுங்கியது, திருச்சி திரும்பியது என்று அவருடைய கூட்டம் என்பது பதினைந்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார். அப்படி கலந்து கொள்கிற போது கூட அன்றைக்கும் கூட்டணி வலிமையாக வேண்டும், வெளியே சென்றவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தேமுதிகவை அன்று அழைத்து பல்வேறு பேச்சுவார்த்தை நடத்தி அவரோடு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், மதிமுகவை சார்ந்தவர்கள் இணைத்து வெற்றி வாகை சூடுவதற்கு ராஜதந்திரத்தோடு அவர் நல்ல யூகத்தை வகுத்து வெற்றி பெற்றார் என்பது வரலாறு இருக்கிறது. அதற்கு பிறகு பதினாறிலும் அவர் அப்படித்தான் வெற்றி பெற்றார். ஆனால் இன்றைய நிலை அப்படி அல்ல. வெளியே சென்றவர்களை நாம் அரவணைக்க வேண்டும். வெளியே சென்றவர்களுக்கு சென்றால் சென்றவர்கள் வேண்டுகோளை அதைத்தான் வைக்கிறார். நான் ஒன்றே ஒன்றை உங்களிடத்தை சொல்ல விரும்புகிறேன். அவர் வைக்கின்ற வேண்டுகோள் எந்த கண்டிஷனும் இல்லை, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன், நாட்டு மக்கள் நலன் கருதி, தொண்டர் நலன் கருதி நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடையிலும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்படி கொடுத்து கொண்டிருக்கிற போது எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். யார் இதை பற்றி சொல்வது என்ற நிலையிலேதான் இன்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களிடத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு இயக்கம் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இந்த இயக்கம்தான் நமக்கு சகோதர பாசத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்பதை இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று. அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அமைதியாக இருக்கின்றவர்களை நம் கழகத்திலே இயங்க அவர்களை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும். அப்படி படுத்துகிற போதுதான் நாம் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர, நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல இயலாது. அப்படி வெற்றி வாகை சூடுவதற்கு, நல்ல ஆட்சியை தமிழகத்திலே தருவதற்கு தொண்டருடைய உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்றவரிடத்திலே பல பேர் நண்பரிடத்திலே இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அழையுங்கள், வெளியே சென்றவர்களை நம் கட்சத்தை கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையை நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி செய்கின்ற போது அதற்கு கால அவகாசம் விரைந்து அதை முடிக்கப்பட வேண்டும். விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் களத்தில் இருக்க முடியும். ஏனென்றால் தேர்தல் களம் இன்று துவங்கிவிட்டது. எல்லோரும் தேர்தல் களத்திலே தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்து இருக்கிறது. ஆகவே விரைந்து இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இதற்கு இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன்னின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம். அதோடு மட்டுமல்ல, இந்த பணிகளை சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை, தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சித்தலைவருடைய அம்மா புரட்சித்தலைவருடைய ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக அமையாது. ஆகவே அதை அமைப்பதற்கு என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், விரைந்து அதை செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் யார் யார் இந்த மனதிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு நலங்காக்க, நாட்டு மக்கள் நலங்காக்க, தொண்டர் நலங்காக்க, புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி மலர என்னுடைய பணிவான இந்த வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஒரு ஐயா ஒரு ஒரு முறை முன்னாள் அமைச்சர்கள் நீங்கள் உட்பட ஆறு பேர் வந்து ஒரு முறை eps சந்திச்சு இதை வலியுறுத்தினீங்க. அதற்கு அவர் மறு மறுத்துட்டா மறுத்துட்டா
ஏப்பா ஏப்பா தம்பி, ஏப்பா தம்பி, ஏப்பா இரு, நீங்க யாரு?
ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுறாருல, அவசரப்பட்டீங்க எப்படி?
அங்க யாரு? அங்க யாரு? நம்ம கம்பிட்டுங்க.
சார், பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்றிணையணும், அப்பதான் கட்சி வலுப்படும் சொல்றீங்க.
அண்ணா அண்ணா ஒரே
ஆனா இப்ப அவரு கிட்டத்தட்ட நூத்தி முப்பது தொகுதியில அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார். குறிப்பா அங்க எந்த இடத்துலயுமே தொண்டர்கள் அதை வலியுறுத்தியதாவோ ஒரு பதாகைகள் ஏந்தி கோரிக்கை வைத்ததாவோ இல்ல. அப்படிங்கும் போது தாங்கள் வலியுறுத்துறது வந்து தொண்டர்களோட மனநிலையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எழுப்புது இல்ல
வருகின்ற கூட்டங்கள் வேறு, பலவேறு தரப்பட்ட தொண்டருடைய மனநிலை வேறு, முக்கிய நிர்வாகிகள் மனநிலை வேறு. மக்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்று மக்களுடைய மனநிலைகள் வேறு. இதை மனதிலே கொண்டுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் விரைந்து என்ப முறையிலே தான் இந்த கோரிக்கையை நான் வைத்திருக்கிறேன்.
ஐயா ஆறு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் நீங்க ஏற்கனவே சந்திச்சு பேசுனீங்க.
இருங்க இருங்க, நான் சொல்லுவேன்.
இதுல யார் யாரை இணைக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
அதுக்கு பொதுச் செயலாளர் முடிவு செய்யலாம், அதிலே கருத்து வேறுபாடுகள் எனக்கு இல்லை. வெளியே சென்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள். அந்த முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஆகவே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவன் நியமிக்கப்பட வேண்டும் என்பது சொல்வதற்கு காரணமே, தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும், உங்களை போன்ற பத்திரிகையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும். ஆகையெல்லாம் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெற்றி என்ற இலக்கை மட்டுமல்ல மாபெரும் வெற்றி அடைய முடியும்.
ஆறு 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 பேருமே முன்னால ஒரு முறை வந்து ஐயா ஏற்கனவே ஒரு முறை நீங்க கேட்டீங்க.
ஒருத்தர் கேட்டு வருங்க.
கட்சி இணையணும்னு சொல்லி கே சி பழனிசாமி, புகழேந்தி போன்றவர்கள் ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்தினாங்க. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த குழுவே கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப sasikala பாரிக்கு ஒன்றிணைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா எதையுமே edappadi palanisamy கேட்காத பட்சத்துல மீண்டும் நீங்க சொன்னா அது எப்படி கேட்பாருன்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையே இருக்கின்றவர்களையும் ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சிகள் மேற்கொள்வோம்.
மீண்டும் சார், மீண்டும் சார் மீண்டும் ஓபிஎஸ் போல ஒரு தொண்டர் மீட்பு இயக்கத்தை ஆரம்பிக்கலாம்னு இருக்கீங்களா?
சார். சார் ரெண்டாயிரத்தி சார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் அமைச்சரவையில இருந்து கூட அம்மையார் ஜெயலலிதா உங்களை விடுவிச்சு இருந்தாங்க. ஆனா மீண்டும் முதலமைச்சர் edappadi palanisamy வந்தவர் தான் அமைச்சரவையில கூட சேர்க்கப்பட்டீங்க. ஆனா இப்ப அவருக்கு எதிராக நீங்க கருத்து சொல்ற மாதிரி இருக்கு.
அது போன்ற கருத்துக்கள் என்னிடத்தில் இல்லை. அவரே இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். அது உங்களுக்கு தெரியுமா?
சார், ஓபிஎஸ் போன்று சார்
அண்ணா, காலக்கெடு காலக்கெடு நிர்ணயிச்சிருக்காங்க.
ஐயா
ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாள், பத்து நாள் காலக்கெடு.
பத்தே நாள்
ஐயா ஐயா
அதே முயற்சி ட்ரை பண்ணணுங்கிறதா. முதல் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பேச்சுவார்த்தை ஒரு மாசம் வேணா நடக்கலாம், அந்த முயற்சி இருக்கணுங்கிறதா.
சார்
ஐயா நீங்க ஆறு பேரை ஒரு தடவை சந்திச்சு ஒரு தடவை ஆறு முன்னாள் அமைச்சர்களை சந்திச்சு இந்த கோரிக்கையை வலியுறுத்தினீங்க.
இருங்க இருங்க.
அவர் அப்ப மறுத்துட்டாரு. இது நடந்து கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேலாச்சு. அதன் பிறகு மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயோ வேற செயற்குழு கூட்டத்திலேயோ நீங்க இந்த கோரிக்கையை வலியுறுத்திருக்கீங்களா? அதுக்கு ஏதாவது eps பதில் சொல்லியிருக்காரா?
என்னை பொறுத்தவரையிலும் ஆறு பேர் பேசியதற்கு பிறகு கழகத்தின் பொதுவான கருத்துக்களை என்னிடத்திலே என்றைக்கும் அழைத்து பேசியதில்லை, பேச முன்வரவில்லை.
சார் யார் யார ஒருங்கிணைக்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப தென் மாவட்டங்கள் வந்து டிடிவி கண்ட்ரோல், டிடிவி அந்த ஒரு சமூகம், அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்கு, அவங்களுடைய வாக்குல பெறும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இப்ப ஏற்கனவே வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல பிரிந்திருக்கக்கூடிய இயக்கங்களா மீண்டும் ஒன்று சேர்ந்து அந்த ஒருங்கிணைப்பு எப்படி ஏற்படலாம்னு நினைக்கிறீங்க?
எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வலிமைப்படும். எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழக பணியை ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்றவர்கள் பல பேர் இருக்கிறார். அவரெல்லாம் அழைத்து அங்கங்கே ஒருங்கிணைக்கிற போதுதான் நாம் மாபெரும் வெற்றியை ஈட்ட முடியும்.
அண்ணா, ஒருங்கிணைப்பதற்காக அண்ணா
இந்த நோக்கத்துக்காக மாவட்ட வாரியா சுற்றுப்பயணம் போற மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா?
இல்லை, எனக்கு பத்து நாள் டைம் கொடுத்துருங்க.
அண்ணா ஒருங்கிணைப்பதற்காக திருமதி sasikala வையோ ஓபிஎஸ்சியோ டிடிவியோ நீங்க சந்திப்பீங்களா?
என்னை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு உங்களுடைய பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறேன். அதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது, நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எனக்கு நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள். இந்த மனநிலையோடு அவரை கலந்து அதை முடிவு மேற்கொள்வேன்.
பிரிந்து சென்றவங்க பிரிந்து சென்றவங்க மீண்டும் இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமா திரும்ப திரும்ப
சார்
யார் யாரு யாரு
சொல்றாரு. பிரிந்து சென்றவங்களை மீண்டும் கட்சியில இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமா edappadi palanisamy திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இந்த நிலையில இது எப்படி சாத்தியம் நினைக்கிறீங்க? எதனால அவரு மறுக்கிறாரு? அவரு தலைமைக்கு பாதிப்பு வரும்னு நினைக்கிறாரா?
என்னை பொறுத்தவரையிலும் அவர் மனநிலையை பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய மனநிலை, கோடான கோடி தொண்டருடைய மனநிலை, பொதுமக்கள் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும், நல்ல நேரம் இதுதான் என்று விரும்புகின்ற மனநிலையைத்தான் இங்கே வெளிப்படுத்தினேன்.
சார் சார் கடந்த காலங்கள் சார் கடந்த காலங்கள்ல நீங்க மத்திய டெல்லி போயிட்டு பல்வேறு தலைவர்களை பாஜக தலைவர்களை சந்திச்சிருக்கீங்க. குறிப்பா இது அதிமுகவோட தலைமை அனுமதி இல்லாம போய் சந்திச்சதா கூறப்படுது. இதற்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதாவோ இல்ல எம்ஜிஆர் இருந்தப்ப இந்த மாதிரி ஒரு தலைமையில இருக்க ஒரு முன்னாள் அமைச்சர்களோ யாராவது இந்த மாதிரி சந்திப்பு ஏற்படுத்த முடியுமா? இதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா தானே தொடர்ந்து அதை பத்தி தான் பேசுறேன் சார்.
பாரத பிரதமரை சந்தித்தவர் இருக்கிறார். என்னைத்தான் பப்ளிசிட்டி பண்ணிட்டீங்க.
நம்முடைய அமைச்சர்கள் பாரத பிரதமரை சந்தித்து பேசியவரும் இருக்கிறார்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சரையும் பேசி பேசியவர்கள் இருக்கிறார்கள். ஆக என்னை மட்டும் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஏன் சென்றீர்கள் என்று கேட்கக்கூடாது. அவர் அழைக்கிறார்கள், போகிறோம். போனதற்கு பிறகு ஒரு நல்ல சுமூகமான உறவு ஏற்படுகிறது என்று இணைந்து பணியாற்றுகிறார். இது உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லையா?
அண்ணா ஒருவேளை அண்ணா ஒருவேளை எடப்பாடியார் அண்ணா
நீங்க அடுத்த பொதுச் செயலாளருக்கு முயற்சி செய்வீங்களா?
முதலிலே நான் வந்து என்னை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த இயக்கம் உயிரோட்டம் உள்ள இயக்கமாக, புரட்சித்தலைவர் அம்மா குறிப்பிட்டார்களே, நூறாண்டு காலம் இந்த இயக்கம் ஆளும் என்று குறிப்பிட்டார்களே, சொல்ல வருகிறேங்க. அதற்காகத்தான் என் பணிகளை இன்று துவங்கி இருக்கிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட உங்களோட முயற்சி தான் காரணமா?
இல்லை இல்லை, என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை.
இல்ல, நீங்க டெல்லி போயிட்டு வந்தது அந்த நோக்கத்துக்காக தான் போயிருக்கு.
இல்லை இல்லை, என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை.
சார், நீங்க சொல்ற கருத்து வந்து தலைமைக்கு வந்து கோரிக்கையா, வேண்டுகோளா அல்லது வந்து எச்சரிக்கையா?
அல்லது ஒருவேளை எடப்பாடியார் கோரிக்கை நிராகரிச்சுட்டா உங்களோட நடவடிக்கை என்னவா இருக்கும்? தொடர்ந்து நிராகரிச்சுட்டு இருக்காரு.
என்னை என்னை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு சொன்னேன். விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை. அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்றால் இந்த மனநிலையில் இருக்கின்றவர்களை ஒருங்கிணைந்து எல்லோரும் இணைப்பதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருங்க. என்னங்க என்ன சேர்த்து முடிக்க வரைக்கும் கொண்டு வந்தேன் முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். இருங்கப்பா, இரு தம்பி, இரு. அங்கிருந்து செட்டப் பண்ணிலாம் வந்து பேசக்கூடாது. கொஞ்ச நேரம் அமைதி அமைதி இருங்க, உன்னை சொல்லி முடிக்கிறேன். அதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர, நான் இப்போ உனக்கு கடைசியில் சொன்னேன், கேட்டீங்களா இல்லையா? இது விரைந்து செயல்படவில்லை என்றால் இவர் சுற்றுப்பயணத்திலே நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொன்னேன் இல்லையா? அப்புறம் என்ன வேணும்?
சார் ரெண்டாயிரத்தி
ஒத்த கருத்து உடையவங்க, இந்த மாதிரி கருத்து உடையவங்களை நீங்க ஏற்கனவே சந்திச்சு பேசிட்டீங்களா சார்?
அது suspense.
sir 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 கடந்த தேர்தல் sir sir O P S sir O P S பிரிஞ்சு போகும்போது முன்னாள் அமைச்சர்கள் உங்களை போன்ற மூத்த தலைவர்கள்லாம் போய் சந்திச்சு பேசுனீங்க. ஆனா அதனையும் மீறி தான் அவரு வெளியேற்றப்பட்டார், அது வெளியே போனாரு. திரும்பவும் அவரா வந்து கூப்பிடுறாரு. இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு தோல்விக்கு அவரும் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பெல்லாம் அவரு கட்சிக்கு வேலை பார்க்காம தோல்விக்கு காரணமா இருந்தது. இப்ப சேர்த்துக்கோ அப்படின்னா எப்படி சேர்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி தானே edappadi palanisamy நிலைமை இருக்கு.
இது எஸ்டிஎஸ் வந்து அம்மா தலைவர் பேரில் எஸ்டிஎஸ் அவரோடு சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர்.
எஸ்டிஎஸ்.
இருப்ப என்னப்பா எதனா கேட்டால் எதனா ஆளுங்கன்னு கேட்குறேன். இருங்கப்பா, நான் ஒன்று சொன்னா கேளுங்க. ஆளுநரிடத்தில் ஊழல் குற்றச்சாட்டு கொடுத்தாங்க. என்ன, அவரையே மன்னித்து தலைவர் வாருங்கள் என்னோடு இணைந்து பணியாற்றுன்னு சொன்னார். எப்படிங்க இவங்க அப்படியெல்லாம் சொல்லல, கவர்னர் கொடுத்தாங்களா? சொல்லுங்க.